கௌரவிக்கப்பட உள்ளார்கள். ஐயா அவர்களுக்கு நினைவு பரிசும் பொன்னாடை போர்த்தியும் நாம் கௌரவிக்க உள்ளோம். மாணவிகள் கரவொலி மூலம் உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். சிறப்பு செய்ய இருக்கிறார்கள். நமது தலைமை ஆசிரியை அம்மா அவர்கள் தற்போது பொன்னாடையை போர்த்தி கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நினைவு பரிசினையும் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். நான்காயிரம் மாணவிகள் படிக்கக்கூடிய இப்பள்ளியில் கேட்கும் கைத்தட்டலின் சத்தம் இவ்வளவுதானா? மற்றும் ஒரு சிறப்பு விருந்தினர் அவர்கள் சிறப்பு செய்யப்படுகிறார்கள்.
Missus Anuradha has contributed immensely to our school and society at large. She is being honored by headmistress. Let's greet them with cheers and smiles and huge round of applause, children. A distinguished guest being honored by our headmistress.
ஏற்று இங்கு வருகை புரிந்து அரங்கம் ஒளிர அமர்ந்திருக்கும் நம் இனிய விருந்தினர்களை தமிழ் மாலையிட்டு வரவேற்போம். அகமும் முகமும் மலர அழகிய நடனம் செய்து அவர்களை வாழ்த்தி மகிழ்வோம்.
செந்தமிழ் கடலில் முத்தெடுத்து சுந்தர மாலைகள் அதில் தொடுத்து, செந்தமிழ் கடலில் முத்தெடுத்து சுந்தர மாலைகள் அதில் தொடுத்து, வந்தனர் பெரியோர் யாவர்க்கும் சூட்டி வந்தனை செய்து வரவேற்போம். வந்தனர் பெரியோர் யாவர்க்கும் வந்தனை செய்து வரவேற்போம். பேரன்பு கொண்ட பெரியோரே, பெருமை மிகுந்த சான்றோரே. பேரன்பு கொண்ட பெரியோரே, பெருமை மிகுந்த சான்றோரே. புதுமை படைக்கும் இளையோரே, புதுமை படைக்கும் இளையோரே, வருக வருக வருகவே, வருக வருக வருகவே. சரி சரி மகரி சரி உங்கள் வரவால் நிறையுதே நெஞ்சம், உள்ளம் பாயுதே உவகை வெள்ளம். உங்கள் வரவால் நிறையுதே நெஞ்சம், உள்ளம் பாயுதே உவகை வெள்ளம்.
May I request our respected headmistress to honor our dignitaries for the day.
இந்த பர்சும் தானே?
தற்போது.